காளியின் அருள். தெனாலிராமர் ஆந்திர மாநிலத்தில் பிறந்தார். அவரது குடும்பம் வசதி இல்லாத காரணத்தினால் அவர் படிக்கவில்லை. மேலும் அவர் அறிவெளியாகவும் விளையாட்டுத்தனமாகவும் பொறுப்பின்றி பொழுதை கழித்தார். தெனாலிராமனுக்கும் ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து வைத்தால் எல்லாம் சரியாகிவிடும் என அவரது தாய் நினைத்தார். அதன்படியே எப்படியோ ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்து நல்ல நாளில் ராமருக்கு திருமணம் செய்தனர். அதன் பின்னரும் ராமர் விளையாட்டு பிள்ளையாகவே இருந்தார். அவர் தாயும் தாரமும் எவ்வளவு எடுத்துச் சொல்லியும் வயதுக்கேற்ற அறிவு அவனுக்கு வரவில்லை. மற்ற ஆண் பிள்ளைகளைப் போல் அவனும் வேலைக்கு சென்று 10 காசு சம்பாதித்தால் தானே மரியாதை என தாய் நினைத்தாள். ஒரு நாள் தாய் தன் மகனை அழைத்தாள். ராமா, நீ இப்படியே இருந்தாய் என்றால் என்ன செய்வது? நீயும் வேலை பார்த்து மற்றவர்களைப் போல் சம்பாதிக்க வேண்டும். இதுதான் என் ஆசை என்றாள். ராமனும் ஒன்றும் புரியாதவனாய், என்னை என்னம்மா செய்ய சொல்கிறீர்கள் என்றார். நாளை காலையில் நான் உனக்கு சாப்பாடு கட்டி தருகிறேன். விஜயநகரம் சென்று மன்னரிடம் ஏதாவது வேலை கேள், கொடுப்பார் என்று கூறினார் அவரது தாய். ராமர் மகிழ்ச்சியுடன் சிரித்துக்கொண்டே, நிஜமா ராசா கிட்ட போய் வேலை கேட்டா கொடுப்பாராமா என்று விளையாட்டு பிள்ளையாக கேட்டார். அவரை பார்த்த மனைவிக்கு பரிதாபமாக இருந்தது. அவளால் வேறு என்ன செய்ய முடியும்? அவரை எப்படியாவது மனிதனாய் உருவாக்க வேண்டுமே. இப்படியே விளையாட்டு பிள்ளையாக இருந்துவிட்டால் வாழ்வின் எதிர்காலத்தை எப்படி தள்ளுவது? எனவே அவளும் தன் மாமியாருடன் சேர்ந்து அவரை வெளியே கிளப்புவது என்ற முடிவுக்கு வந்துவிட்டாள். ராமரும் அவர்களை பிரிய மனமில்லாமல் விடை பெற்று சென்றார். கையில் சோற்று மூட்டையுடன் பிரயாணத்தை தொடர்ந்தாள். வயல்வெளிகள் சோலைகளை தாண்டி கால் போன போக்கில் சென்று கொண்டே இருந்தார். எப்படியும் அரசரை பார்த்து அரண்மனையில் வேலை வாங்கிவிட வேண்டும் என்னும் நோக்கம் மட்டுமே அவருக்குள் இருந்தது. உச்சி வெயில் நேரம் வந்துவிட்டது. காளி கோயில் அருகில் வந்துவிட்டார். சரி, கோயிலில் அமர்ந்து சாப்பிட்டு விட்டு ஓய்வெடுத்த பின்னர் செல்வோம் என எண்ணி கோயிலுக்குள் நுழைந்தார். உச்சிக்கால பூஜை முடிந்து அனைவரும் சென்று விட்டனர். இருந்தபோதும் சந்நிதி அடைக்காமல் திறந்தே இருந்தது. ராமர் சோற்று மூட்டையை ஓரமாக வைத்துவிட்டு கற்பகிரகம் நோக்கி நடந்தார். காளி சிலை 10 கைகளுடன் பயங்கரமாக காட்சியளித்தது. காளியை பார்த்து வணங்கினார் ராமர். அம்மா காளித்தாயே, எனக்கு நல்ல அறிவை கொடம்மா. எனக்கு அறிவே இல்லைன்னு எல்லாரும் சொல்றாங்க. அதை நினைச்சா அழுகையா வருது என்று ஓவென அழுதார். ராமரின் அழுகையை பார்த்து காளி தேவி பிரசன்னமானாள். காளியே நேரில் வந்தவுடன் ராமர் நடுங்கி மிரண்டு போய் நின்றார். பயப்படாதே என்று காளி. ராமர் காளியை வணங்கினார். அம்மா தாயே, நான் அழைத்ததும் வந்துட்டியா? நான் என்ன பாக்கியம் செய்தனோ? மீண்டும் காளியின் முன் விழுந்து வணங்கினார்.
ராமா, எழுந்திரு. ராமர் எழுந்தார். தாயே, எனக்கு நல்ல வழியை காட்டம்மா. அதற்கு தானே வந்திருக்கிறேன் என காளி கூறியதும் மிகவும் மகிழ்ச்சி தாயே, கைகளை கட்டிக்கொண்டு நின்றார். ராமர் காளி அன்னையை பார்த்து சிரித்தார். ஏன் சிரிக்கிறாய் ராமா? ஒன்றுமில்லை அம்மா, 1000 முகங்கள் கொண்டவள் நீ. உனக்கு மூக்கில் சளித்தொல்லை ஏற்பட்டால் பாவம் என்ன செய்வாய் என்று தான் யோசித்தேன். சிரிப்பு வந்துவிட்டது. என்ன சொல்கிறாய் அம்மா? என்னை போல் மாடனுக்கு சளித்தொல்லை பிடித்தாலே பாவமாய் இருக்கிறது. மூக்கை சிந்த 2 கைகள் போதவில்லை. பாவம், உனக்கு அப்படி தொல்லை ஏற்பட்டால் என்ன செய்வாய்? இப்படி அவர் கூறியதும் அன்னையும் சிரித்தாள். ராமா, மனதில் உள்ளதை மறைக்காமல் கள்ளங்கபடம் இல்லாமல் நகைச்சுவையாய் பேசுகிறாய். இன்று முதல் என் அருளால் நீ விகடகவி ஆகி மக்களையும் மன்னனையும் மகிழ்விப்பாய். அம்மா, எனக்கு படிப்பு அறிவு என்பது துளியும் இல்லை அம்மா. கவலைப்படாதே, உனக்கு கல்வி அறிவை நான் தருகிறேன். அப்படியாம்மா, ரொம்ப நல்லதா போச்சு. எங்க உடனே கொடுமா? ஆர்வமாக கேட்டார். முதலில் உன் கண்களை மூடிக்கொள். காளிதேவி 2 கரங்களை நீட்டினாள். 2 கரத்திலும் 2 கிண்ணங்கள் தோன்றின. ராமா, கண்களை திறந்து பார். என் 2 கரங்களில் உள்ள கிண்ணங்களிலும் அமுதம் இருக்கிறது. ஒன்றில் உனக்கு வேண்டிய அறிவுத்திறனும் மற்ற கிண்ணத்தில் உனக்கு தேவையான செல்வ அமுதமும் உள்ளது என்றாள். இவை இரண்டுமே எனக்கு தாயே, ஆவலுடன் அதிக முகமுடன் கேட்டார் ராமர். ராமா, அவசரப்படாதே. இதில் ஏதாவது ஒரு கிண்ணத்தை மட்டும்தான் எடுத்து அருந்த வேண்டும், புரிகிறதா என காளிதேவி எச்சரித்தாள். காளிதேவி இப்படி சொல்லிவிட்டாளே என எண்ணியவர் மெதுவாய் தாயின் அருகில் சென்று 2 கிண்ணங்களையும் மாறி மாறி பார்த்தார். திடீரென்று காளியின் கைகளில் இருந்த 2 கிண்ணங்களையும் ஒரே நேரத்தில் எடுத்து கண்ணிமைக்கும் நேரத்தில் பருகிவிட்டார். காளி கோபமடைந்தாள். ராமா, நீ தவறு செய்து விட்டாய். இல்லை தாயே, எனக்கு கல்வி செல்வம் இரண்டும் வேண்டும். இரண்டும் உனக்கு கிடைத்தாலும் தகுந்த நேரத்தில் பயன்படாமல் போய்விடும். நீ மக்களை மகிழ்விக்கும் கோமாளியாகத்தான் இருப்பாய். உன் அறிவு அதற்குத்தான் பயப்படும் என்று கூறி காளி மறைந்தாள். ராமர் அறிவு வரப்பெற்றவராய் புதிய மனிதராய் விஜயநகரம் நோக்கி நடந்தார். காளிதேவியின் அருளால் ராமன் புதுப்பிறவி எடுத்தார். கருத்து: திக்கற்றவர்க்கும் தெய்வமே துணை. மனதில் உள்ள சுமையை இறைவனிடம் இறக்கி வைத்து விடுங்கள், விரைவில் நன்மை நடக்கும். கதை 2. பண்பில்லாத ராஜகுரு. காளிதேவியின் பூரண அருள் பெற்ற ராமர் விஜயநகரத்திற்கு புறப்பட்டார். மன்னரை பார்த்து திறமைக்கேற்றபடி அரண்மனையில் வேலை பெற வேண்டும் என விரும்பினார். விரைவில் விஜயநகரம் வந்து சேர்ந்தார். பிறகுதான் சிந்தித்தார். நம்மை போன்றவர்களை உடனே அரண்மனைக்குள், அதுவும் மன்னர் முன் யாரும் நிறுத்த மாட்டார்களே, என்ன செய்வது என யோசித்தார். அருகில் சிலரிடம் விசாரித்ததில் அந்த தெருவிலேயே ராஜகுரு இருப்பதாக கூறினார்கள். ராஜகுருவை சந்தித்து ஆசி பெற்று மன்னரை சந்திக்கும் வாய்ப்பை பெறுவோம், இதுதான் நல்ல முடிவு எனவும் நினைத்தார். ராஜகுருவின் வீட்டை அடைந்தார். வீட்டின் முன் காவலர் நின்று கொண்டு இருந்தார்.
சமயோசிதமாக யோசித்தார். காவலரை தாண்டி வேகமாக வீட்டினுள் நுழைந்தார். உடனே காவலரால் தடுத்து நிறுத்தப்பட்டார். உள்ளே எதற்கு செல்கிறீர்? அதற்றலாக கேட்டார். ராமர் கம்பீரமாக கனைத்த கொண்டு, காவலா, நான் ராஜகுருவின் சீடன். தேசாத்திரம் சென்று இப்போதுதான் வருகிறேன். என்னை உனக்கு தெரிந்திருக்க நியாயமில்லை. இப்போது குருவின் ஆசி பெற வந்திருக்கிறேன். எனவே என்னை தடுக்காதே, என் குருவின் கோபத்துக்கு ஆளாகி விடுவாய் என மிரட்டினார் ராமர். ராமரின் பேச்சை உண்மை என நம்பிய காவலர் நமக்கு எதற்கு வம்பு என ஒதுங்கி ராமரை உள்ளே அனுமதித்தார். ராமர் உள்ளே சென்றார். ராஜகுருவை பார்த்ததும் அவரது காலில் தடாலென விழுந்து வணங்கினார். யாரப்பா நீ என்றார் ராஜகுரு. ராமர் எழுந்து நின்று வணங்கியபடி, மேன்மை தங்கிய எங்கள் ராஜகுரு அவர்களுக்கு சிறியவனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். ராஜகுரு கம்பீரத்துடன் மகிழ்வாக, என்ன வேண்டும் உனக்கு? பொன் பொருள் வேண்டுமா? தங்களின் ஆசி ஒன்றே போதும். ராமர் குலைந்து பேசினார். வேறு என்ன வேண்டும் சொல்? குருஜி கேட்டார். குருவே, நான் வெளியூர்காரன். பிழைப்பு தேடி பட்டணம் வந்தேன். நான் சில காலங்களுக்கு முன்பு படிப்பறிவில்லாத முட்டாளாகத்தான் இருந்தேன். இன்றென்ன உனக்கு அறிவு வந்து விட்டதா என்ன? ஆமாம் குருதேவா, இன்று எனக்கு தேவையான அறிவு உள்ளது. என்ன கூறுகிறாய்? கண்களை அகல விரித்து அவரை பார்த்தார் ராஜகுரு. என் அன்னை காளிதேவி என் முன் தோன்றி எனக்கு காட்சி அளித்தாள். என்ன, காளிதேவி உனக்கு காட்சி தந்தாளா என பொறாமை கலந்த ஆச்சரியத்தோடு கேட்டார் குருஜி. என் அன்னை காளிதேவி அடியேனுக்கு காட்சி தந்து வரமும் அளித்தாள். என்னை படிக்காத மேதையாக்கினாள். நான் விகடகவியாக பேசவும் ஆற்றல் தந்தாள் குருவே. ராமர் கூற்றினை நம்பியும் நம்பாமலும் இருந்த ராஜகுரு, சரி, இப்போது நான் என்ன செய்ய வேண்டும்? வந்ததற்கு ஏதாவது எனக்கு வேறு முக்கிய வேலை இருக்கிறது.
ரத்தமாரே ரத்தம்.
ராமர் கூற்றினை நம்பியும் நம்பாமலும் இருந்த ராஜகுரு, சரி, இப்போது நான் என்னதான் செய்ய வேண்டும்? வந்ததற்கு ஏதாவது பெற்றுக்கொண்டு செல், எனக்கு வேறு முக்கிய வேலை இருக்கிறது. குருதேவா, இன்று தாங்கள் தரும் பொருட்கள் நிரந்தரமாக எனக்கு வறுமையை போக்கிவிடாது. அதற்கு நான் என்ன செய்ய முடியும்? நான் புலமை பெற்ற அளவிற்கு வசதியும் பெறவில்லை. என்னை தாங்கள்தான் மன்னரிடம் அறிமுகம் செய்து வைக்க வேண்டும். ராஜகுரு கண்களை அகல விரித்தார். என்னது, உன்னை மன்னரிடம் நான் அறிமுகப்படுத்த வேண்டுமா? என்ன சொல்கிறாய்? மன்னரை பார்த்து என்னப்பா செய்ய போகிறாய்? அரச சபையில் என்னை வித்தையா காட்டப் போகிறாய் என்று நையாண்டியாக பேசினார். ஆமாம் குருதேவா, அரச சபையில் நகைச்சுவையாய் பேசி மன்னரையும் மற்றோரையும் மகிழ்விக்கப் போகிறேன் என எதிர்பார்ப்புடன் ராமர் கூறினார். ஆஹா, இவன் மிகவும் கெட்டிக்காரனாக இருப்பான் போலிருக்கிறதே, இவனை மன்னரிடம் அழைத்துச் செல்லக்கூடாது என்ற முடிவுக்கு ராஜகுரு வந்தார். என்ன விளையாடுகிறாய்? காளி அருள் தந்தாள் என்கிறாய், அறிவு நிறைய வந்துவிட்டது என்கிறாய். மூன்று வேளையும் ஆச்சாரத்துடன் மணி அடித்து பூஜை செய்யும் எனக்கே எந்த சாமியும் முன் தோன்றி வரமளிக்கவில்லை. படிப்பறிவில்லாத முட்டாளான உனக்கு மட்டும் காளி தோன்றி காட்சி கொடுத்து வரமும் கொடுத்தாளாம். யாரிடமும் வந்து கதை அளந்து கொண்டு இருக்கிறாய், மரியாதையாக வெளியே போயின்றார். ராமர் எவ்வளவு தயவாக கேட்டுக்கொண்டும் ராஜகுரு அவரின் வேண்டுகோள்களை காதில் வாங்கிக் கொள்ளவில்லை. சரி, இனி அங்கு இருந்தால் அவமரியாதை ஏற்பட்டுவிடும் என்ற முடிவுக்கு வந்தான். வெளியேறினான். அன்னை காளிதேவியை தன் மனதில் எண்ணி வணங்கினார். அம்மா தாயே, இனி நீ விட்ட வழிதான், நீதான் எனக்கு உதவி செய்ய வேண்டும். வழி தெரியாதவனுக்கு தெய்வம்தான் வழிகாட்ட வேண்டும் என காளியை மனதார உருகி வேண்டினான். பின்னர் அருகிலுள்ள சத்திரத்தை அடைந்தார். சத்திரத்தில் இன்று தங்கிவிட்டு அடுத்த முயற்சியை நாளை எடுப்போம் என்ற முடிவுக்கு வந்தார். கருத்து: வைரம் கிரீடத்தில் இருந்தால்தான் அழகு, குப்பையில் கிடைத்தால் மதிப்பில்லை. முயற்சியே வெற்றியை தரும். நன்றி.